நேயர்களுக்கு யோக பிருந்தாவின் வணக்கங்கள். இந்த நாள் இனிய நாளாக வாழ்வில் எல்லோரும் எல்லா வளமும் பெற்று வாழ வேண்டும். குரோதி ஆண்டு ஐப்பசி மாதம் இருபத்தி ஏழாம் தேதி புதன்கிழமை. இது தமிழுக்கு. ஆங்கிலம் பதிமூணு பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு. தக்ஷணாயன புண்ணிய காலம். திருக்கணித பஞ்சாங்கப்படி சூரிய உதயம் ஆறு மணி பன்னிரெண்டு நிமிடம். திதி இன்று காலை பத்து மணி இருபத்தி ஓரு நிமிடம் வரை துவாதசி, பின்பு திரையோதசி. நட்சத்திரம் இன்று அதிகாலை மூன்று மணி முப்பது நிமிடம் வரை உத்திரட்டாதி, பின்பு ரேவதி. நாம யோகம் இன்று பிற்பகல் இரண்டு மணி பத்தொன்பது நிமிடம் வரை வஜ்ரம், பின்பு சித்தி. கரணம் இரவு ஒன்பது மணி பதினான்கு நிமிடம் வரை கௌளவ கரணம், பின்பு தைத்துல கரணம். அமிர்தாதி யோகம் இன்று காலை ஆறு மணி பதினோரு நிமிடம் வரை சித்த யோகம், பின்பு மரண யோகம். nalaneram காலை ஒன்பது பதினைந்து முதல் பத்து பதினைந்து வரை, மாலை நான்கு நாற்பத்தி ஐந்து முதல் ஐந்து நாற்பத்தி ஐந்து வரை. ராகு காலம் நண்பகல் பன்னிரெண்டு மணி முதல் ஒன்று முப்பது வரை. யமகண்டம் காலை ஏழு முப்பதுலேருந்து ஒன்பது மணி வரை. குளிகை பகல் பத்து முப்பதுலேருந்து நண்பகல் பன்னிரெண்டு மணி வரை. சுப வேலைக்கான ஒரு நல்ல நேரம் பகல் பத்து நாற்பத்தி ஐந்துலேருந்து பதினொன்று நாற்பத்தி ஐந்து வரை, மாலை ஆறு முப்பதுலேருந்து ஏழு முப்பது வரை. வார சூல மடக்கு பரிகாரம் பால். சந்திராஷ்டம நட்சத்திரம் இன்று அதிகாலை மூன்று மணி முப்பது நிமிடம் வரை மகம், பின்பு பூரம். இன்றைக்கு பிரதோஷம். பிரதோஷம் அப்படின்னாலே எல்லாருக்கும் தெரியும், சிவபெருமான் வழிபாடு. இன்னைக்கு பிரதோஷ வழிபாடு எல்லோரும் செய்யுங்கள். அவரவர்களுக்கு விருப்பம் என்னவோ, நான் ஏற்கனவே என்னென்ன பொருள் அபிஷேகத்துக்கு கொடுக்கலாம், கொடுத்தால் என்ன பயன் அப்படின்னு சொல்லியிருக்கேன். அதனால கொடுங்க. ஏன்னா கடன் தீருவதற்கு அரிசி மாவு கொடுங்க. கடன் தீருவதற்கு அரிசி மாவு அரிசி மாவு கொடுத்தீங்கன்னா கடன் தீரும் உங்களுக்கு. அதுவும் நந்திக்கு தான் அபிஷேகம் பண்ணணும், நந்திக்கு தான் அபிஷேகம் பண்ணணும். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா துளசி விவாகம். துளசி விவாகம்னா துளசிக்கு இன்னைக்கு திருமணம் பண்ணுவாங்க. எப்பொழுதுமே ஐப்பசி மாதத்துல அமாவாசை முடிஞ்சு சஷ்டியெல்லாம் முடிஞ்ச பிறகு துளசி விவாகம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த துளசியை வச்சு இன்னைக்கு திருமணம் பண்ணக்கூடிய ஒரு நாள் தான் இன்னைக்கு. அதே மாதிரி இன்னைக்கு பிருந்தாவன துவாதசி, மதன துவாதசி, இன்னைக்கு விரதம் முடிவு. அந்த துளசிக்கு திருமணம் பண்ண பிறகு இந்த விரதம் முடிஞ்சிடும். அதனால இன்றைய தினம் உங்கள் ஊரில் எங்கேயாவது துளசிக்கு விவாகம் பண்ணுற ஒரு விழா நடந்ததுன்னா அதில் கலந்துக்குங்க, அது ரொம்ப சிறப்பு. ஏன்னா இன்னைக்கு புதன்கிழமையோடு இணைந்து வருவது அது சிறப்பு. புதன் அப்படின்னா மகாலட்சுமியினுடைய நாள், மகாவிஷ்ணுனுடைய ஒரு நாள். அந்த மாதிரி கலந்துக்கங்க, மிக சிறப்பாக இருக்கும். அதே மாதிரி இன்னைக்கு பிரதோஷமும் இணைஞ்சு வர்றதுனால இன்னும் வந்து சிறப்பு. சரி, இன்னைக்கு கொண்டு செல்லுகின்ற பொருள் வெறும் அருகம்புல்லு மட்டும் எடுத்து பாக்கெட்டில் வச்சுக்கிட்டு போங்க. அதே போல் இன்னைக்கு நம்ம கோச்சாரத்தை பார்த்துட்டு மற்ற விஷயங்களை பார்க்கலாம். துலா லக்னம், லக்னத்திலே சூரியன், விருச்சிகத்தில் புத பகவான், தனுசில் சுக்கிர பகவான், மகரத்தில் மாந்தி பகவான், கும்பத்தில் சனி பகவான் வக்ரம் பெற்றிருக்கிறார். மே மீனத்தில் சந்திர பகவானும் ராகு பகவானும், துலா ரிஷபத்தில் குரு பகவான் வக்ரம் பெற்றிருக்கிறார். கடகத்தில் அங்காரக பகவான், கன்னியில் கேது பகவான். இன்றைய தினம் இப்போ ஒரு சில பேருக்கு வந்து பணம்ன்ற ஒரு விஷயத்துல தாராளமா இருக்கணும் அப்படின்னு நினைப்பாங்க. ஏன்னா இன்னைக்கு இருக்கிற காலகட்டத்துல எல்லாருக்குமே தேவை பணம். அந்த பணம் இருந்தால் நிம்மதி கிடைக்கும், குடும்பத்தில் சந்தோஷம் இருக்கும், கடன் பிரச்சனை தீரும். இப்படியெல்லாம் வந்து யோசிக்கக்கூடியது தான் இந்த பணம் என்ற ஒரு விஷயத்துக்கு. அதே போல நம்ம கையில தாராளமா பணம் புழங்கணும் அப்படின்னு சொன்னால் இந்த வேர் உங்களிடம் இருந்தால் நிச்சயமாக பணத்திற்கு பஞ்சமே வராது. அது என்னன்றதை பார்க்கலாம். இப்போ பணத்தை ஈர்ப்பதற்கு நிறைய விஷயங்கள் நம்ம வழிபாடு அது மாதிரி வந்து ஆஹ் இதுல வந்து இன்னொரு விஷயம் என்னன்னா, பச்சை கற்பூரத்துக்கு நிறைய ஈர்ப்பு சக்தி அதிகம் இல்லைங்களா? அதோடு சேர்த்து இந்த வேரும் நம்ம வீட்டில் இருந்தால் இது போல் செய்து வைப்பதால் பணம் சரளமாக புழங்கும். இது வந்து தேவையான நேரத்திற்கு பணம் கைக்கு கிடைக்க செய்யக்கூடிய அற்புதமான ஆற்றல் இந்த வேருக்கு உண்டு. இந்த வேரை கையில் வைத்து கொண்டு உங்க குலதெய்வத்தை வேண்டினால் எங்கிருந்தாவது பணம் உங்கள் தேவைக்கு ஏற்ப வந்து சேரும். அதுபோல் வீட்டில் இந்த வேர் என்ன செய்யும் அப்படின்னா தேவையற்ற நெகட்டிவ் எனர்ஜி வெளியேறிவிடும். வீட்டில் அடிக்கடி பிரச்சனை நடப்பவர்கள் இதுபோல் செய்து பார்த்தால் நிச்சயமாக பிரச்சனை தீரும். நல்ல சக்தி நம்ம வீட்டிற்குள் வரும். பண வரவு தடையின்றி வரும். இந்த வேரின் மூலம் பணம் பல மடங்கு பெருகும். இது வந்து நம்பிக்கையா செய்யணும். தொழில் வியாபாரம் செய்பவர்களும் பணப்புழக்கம் இந்த இடங்கள்ல இது போல செய்து வைத்தால் எந்த ஒரு கெட்ட சக்தியும் அந்த இடத்துல வராது. அந்த கெட்ட சக்தியெல்லாம் நீங்கி வருமானம் பல மடங்கு பெருகும். தொழில் விருத்தி அடையும். பணம் வந்து பார்த்தீங்கன்னா பல வழியில வந்து சேரக்கூடிய ஒரு தருணத்தை இந்த வேர் உங்களுக்கு கொடுக்கும். இது வந்து சித்தர்கள் பல மூலிகையில நிறைய எழுதி வைத்து சென்று சென்றிருக்கிறார்கள். அதுல மிக முக்கியமானது வந்து பார்த்தீங்கன்னா இந்த வேர் தான். இதுக்கு ஒரு மருத்துவ குணமும் உண்டு, வசியமாக்க பொருளாகவும் உண்டு. இந்த வேரை மந்திரத்தை சொல்லி வசியப்படுத்துவது மிகவும் சிறப்பு. அந்த மாதிரி செய்தால் வீட்டில் துஷ்ட சக்திகள் அண்டாமல் இருக்கும். இது வீட்டு வாசப்படியில கூட தொங்க விடலாம், மகாலட்சுமி கடாட்சம் கிடைக்கும் அப்படின்னு சாஸ்திரம் தான் சொல்கிறது. கெட்ட சக்திகளை விரட்டக்கூடிய இந்த வேருக்கு எந்த ஒரு மந்திரத்தையும் கிரகத்தி கொண்டு அதன் உருவை தனக்குள் வாங்கி கொள்ளும். அதிக சக்தி வாய்ந்தது இந்த வேர். அதே போல தீவினை எதுவும் அண்டாது. இந்த வேருக்கு உருவேற்ற மந்திரம் எது அப்படின்னா நிறைய மந்திரத்தை நம்ம சொல்லலாம். அதே மாதிரி இதை தலையனுக்கு அடியில வச்சு படுத்து கொண்டால் கெட்ட கனவு வராது. தூக்கம் இல்லாதவர்கள் இதை வைத்து தலையணை அடியில வச்சு படுத்துக்கலாம். மனநிலை சரியில்லாமல் இருப்பவர்களும் இதை வைத்து படுத்துக்கொள்ளலாம் இந்த வேரை. அதே போல உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும், இந்த வெயில் காலத்துல இந்த வேரை வந்து தண்ணியில போட்டு நிறைய குளிக்கிறது, கட்டி வைக்கிறது, ஜன்னல்ல கட்டி வைக்கிறது, இதெல்லாம் வந்து இதுல வந்து படுக்கை விரிப்பு இதெல்லாம் கூட தயாரித்து வெளியில வருகிறது. அது எந்த வேர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வெட்டி வேர். இந்த வெட்டி வேரை வைத்து நீங்க உங்க பூஜை அறையில் கையில் வைத்து கொண்டு உங்க குலதெய்வத்தை மனதார வேண்டிக் கொள்ளுங்க. வேண்டிக்கிட்டு அந்த உங்களுடைய பூஜை அறையிலே வச்சிருங்க. அது இல்லாமல் கொஞ்சம் எடுத்து உங்க வாசப்படியில வச்சு கட்டிடுங்க. கட்டிட்டீங்க அப்படின்னா தீய சக்தி எதுவும் வீட்டுக்குள் வராது. அதே போல மனநிலை சரியில்லாதவர்கள், ஒரு மாதிரி உடல்நிலை சரியில்லாதவர்கள் இதை ஊற வச்சு கொஞ்சம் தண்ணி எடுத்து நீங்க குளிக்கலாம். அதே மாதிரி இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, இந்த நவதானியத்தை கூட என்ன பண்ணுங்க, நவதானியம் மொத்தமாக கலந்து வச்சுக்கிட்டு அதில் ஒரு புடியை மட்டும் எடுத்து இரவுல ஊற வச்சிருங்க. இரவுல ஊற வச்சுட்டு அது காலையில் நீங்கள் குளிக்கும்போது என்ன செய்கிறீங்கன்னா, குளிச்சு முடித்த பிறகு அந்த தண்ணியை ஒரு லிட்டரோ ரெண்டு லிட்டரோ ஊற்றி ஊற வச்சிருங்க. அந்த தண்ணியை மட்டும் வடிகட்டி அந்த தண்ணியை அது கூட இந்த வெட்டிவேர் ஊற வச்சு கொஞ்சம் கலந்து நீங்கள் குளிச்சு பாருங்க, ஆரோக்கியமாக இருப்பீங்க. உடல்ல இருக்கக்கூடிய சில பிரச்சனைகள்லாம் வெளியில போகும். இதை செஞ்சு பாருங்க, சிறப்பாக இருக்கும். இப்பொழுது பனிரெண்டு ராசிக்கான பொது பலனை முதலில் மேஷ ராசிக்கான பொது பலன் என்னவென்று இப்பொழுது பார்க்கலாம். அன்பார்ந்த மேஷ ராசி நேயர்களே, கணவன் மனைவிக்குள் அனுசரித்து செல்லுங்கள். கடன் சார்ந்த பிரச்சனைகள்லாம் குறையும். நண்பர்கள் வழியில் அலைச்சல்கள் ஏற்படும். புதிய முதலீடு சார்ந்த உதவிகள் கிடைக்கும். வெளி உணவுகளை குறைத்து கொள்வது நல்லது. தடைப்பட்ட சில வேலைகளை செய்து முடிப்பீங்க. சக ஊழியர்களிடம் சிறு சிறு விவாதங்கள் தோன்றி மறையும். இன்றைய நாள் வரவு நிறைந்த நாளாகவும் இருக்கு. அதிர்ஷ்ட இசை மேற்கு திசை, அதிர்ஷ்ட எண் எட்டாம் எண், அதிர்ஷ்ட நிறம் ஆழ்ந்த நீல நிறத்தை பயன்படுத்துங்க. அசுனி நட்சத்திரக்காரர்கள் அனுசரித்து செல்லுங்கள். பரணி நட்சத்திரக்காரர்களுக்கு உதவிகரம் கிடைக்கும். கிருத்திகை நட்சத்திரக்காரர்களுக்கு தேவையற்ற விவாதங்கள்லாம் மறையும். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த ரிஷபராசி நேயர்களில் சுபகாரியம் தொடர்பான எண்ணங்கள் நிறைவேறும். கலைப்பொருட்கள் மீதான ஆர்வம் அதிகரிக்கும். வாடிக்கையாளர் எண்ணங்களை புரிந்து கொள்ளக்கூடிய ஒரு தன்மை. தந்தை வழி உறவுகளால் அனுகூலம் ஏற்படும். சமூக பணிகளில் இருப்பவர்களுக்கு செல்வம் செல்வாக்கெல்லாம் மேம்படக்கூடிய ஒரு நாள். உங்களுடைய பேச்சு திறமைகள் மூலம் பாராட்டுகள்லாம் கிடைக்கும். இன்றைய நாள் தடை தாமதங்கள்லாம் விலகக்கூடிய ஒரு நாள். அதிர்ஷ்ட இசை வடதிசை, அதிர்ஷ்ட எண் ஐந்தாம் எண், அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள் நிறத்தை பயன்படுத்துங்க. கிருத்திகை நட்சத்திரக்காரர்களுக்கு இன்றைய தினம் ஆர்வம் அதிகரிக்கும். ரோகிணி நட்சத்திரக்காரர்களுக்கு அனுகூலம் ஏற்படுகின்ற ஒரு நாள். மிருகசீரிஷ நட்சத்திரக்காரர்களுக்கு பாராட்டுகள்லாம் கிடைக்கும். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த மிதுன ராசி நேயர்களே, வியாபாரத்தில் நல்ல முன்னேற்றமான சூழல்லாம் அமையும். உடன் இருப்பவர்கள் வழியில மகிழ்ச்சியான செய்திகள்லாம் கிடைக்கும். பிள்ளைகளால் அனுகூலம் ஏற்படும். மனசுல வியாபாரம் சம்பந்தப்பட்ட சிந்தனைகள் மேம்படும். அக்கம் பக்கம் இருப்பவர்களும் அளவோடு இருக்க வேண்டியது அவசியம். அதே மாதிரி வியாபாரம் வர்த்தகம் பணிகளில் இருப்ப வரவுகள் இன்னைக்கு அதிகரிக்கக்கூடிய ஒரு நாள். இன்றைய நாள் வரவும் இருக்கும், செலவும் இருக்கும். அதிர்ஷ்ட இசை வடதிசை, அதிர்ஷ்ட எண் நான்காம் எண், அதிர்ஷ்ட நிறம் இளஞ்சிவப்பு நிறத்தை பயன்படுத்துங்க. மிருகசீரிஷ நட்சத்திரக்காரர்களுக்கு முன்னேற்றம் நிறைந்த ஒரு நாள். திருவாதிரை நட்சத்திர அனுகூலம் ஏற்படும். புனர்பூச நட்சத்திர வரவுகள் அதிகரிக்கின்ற ஒரு நாள். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த கடகராசி நேயர்களே, வெளிவட்டாரத்தில் மதிப்பு மரியாதை அதிகரிக்கும். தந்தையின் உடல் ஆரோக்கியம் மேம்படும். ஆன்மீக ஸ்தலங்களுக்கு சென்று வரக்கூடிய ஒரு தருணம் இன்னைக்கு ஏற்படும். சில நுட்பமான விஷயத்தை கூட புரிந்து கொண்டு அதன்படி நடக்கக்கூடிய ஒரு தருணம். மாணவர்களுக்கு கல்வி தொடர்பான சிந்தனைகள் மேலோங்கும். வேலை செய்யும் இடத்தில் புதிய பொறுப்புகள்லாம் ஏற்படும். பழைய வண்டி வாகனை மாற்றி அமைப்பீங்க. இன்னைக்கு பெரியோர்களின் ஆதரவு சிறப்பை தரும்.
அதிர்ஷ்ட திசை தெற்கு திசை. அதிர்ஷ்ட எண் மூன்றாம் எண். அதிர்ஷ்ட நிறம் சிவப்பு நிறத்தை பயன்படுத்துங்க. புனர்பூச நட்சத்திரக்காரர்களுக்கு மதிப்பு மரியாதை அதிகரிக்கும். பூசம் நட்சத்திரக்காரர்களுக்கு புரிதெல்லாம் ஏற்படும். ஆயில்யம் நட்சத்திரக்காரர்களுக்கு பொறுப்புகள் மேம்படக்கூடிய ஒரு நாளாக இருக்கும். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த சிம்மராசி நேயர்களே, இன்னைக்கு சந்திராசிரமம் இருக்கிறதுனால கொஞ்சம் கவனமா இருங்க. உயர் அதிகாரிகளால் அலைச்சல்கள் ஏற்படும். பழைய நினைவுகள் மூலம் குழப்பங்கள்லாம் ஏற்படுகின்ற ஒரு தருணம் இருக்கு. வியாபாரம் சார்ந்த செயல்களில் பொறுமை தேவை. எந்த முடிவு எடுக்கிறதா இருந்தாலும் நிதானமாக யோசிச்சு எடுங்க, இல்லைன்னா தடுமாற்றம் ஏற்படும். உறவினர்கள் பற்றிய புரிதெல்லாம் மேலோங்கும். எதிர்காலம் குறித்த சிந்தனைகள் மேம்படும். சேமிப்பு தொடர்பான ஆலோசனைகள் கிடைக்கும். இன்றைய தினம் எந்த ஒரு விஷயத்திலும் ஆர்வம் இல்லாத ஒரு நாளாக இருக்கும். அதிர்ஷ்ட இசை மேற்கு திசை. அதிர்ஷ்ட எண் எட்டாம் எண். அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள் நிறத்தை பயன்படும். மகம் நட்சத்திரக்காரர்களுக்கு அலைச்சல்கள் ஏற்படும். பூரம் நட்சத்திர தடுமாற்றம் உண்டாகுகின்ற ஒரு நாள். உத்திரம் நட்சத்திரக்காரர்களுக்கு ஆலோசனை கிடைக்கின்ற ஒரு நாளாக இருக்கும். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த கன்னிராசி நேயர்களே, கன்னிராசி நேயர்களுக்கு இன்று தவறி போன சில முக்கியமான இப்போ ஆவணங்கள் அப்படின்னு சொல்லலாம், பத்திரம் அந்த மாதிரி ஒரு தொடர்பான ஒரு காணாமல் போன அதெல்லாம் இன்னைக்கு கிடைக்கின்ற ஒரு வாய்ப்பு இருக்கு. உங்கள் திறமைகளை வெளிப்படுத்துங்க, சிறப்பாக இருக்கும். உயர் அதிகாரிகள் ஆதரவாக இன்னைக்கு இருப்பாங்க. மனசுல ஒரு புதிய நம்பிக்கை, தன்னம்பிக்கை ஏற்படுகின்ற ஒரு நாள். நண்பர்கள் வழியில மகிழ்ச்சியான சூழல்லாம் ஏற்படும். சிந்தனை போக்கில் இருந்து வந்த குழப்பங்கள்லாம் விலகும். கணவன் மனைவிக்கிடையே புரிதெல்லாம் ஏற்படும். இன்றைய நாள் வெற்றி நிறைந்த நாளாக இருக்கும். அதிர்ஷ்ட திசை வடக்கு திசை. அதிர்ஷ்ட எண் நான்காம் எண். அதிர்ஷ்ட நிறம் ஆகாய நீல நிறத்தை பயன்படுத்துங்க. உத்திரம் நட்சத்திரக்காரர்களுக்கு புதிய வாய்ப்புகள் கிடைக்கும். அஸ்தம் நட்சத்திரக்காரர்களுக்கு தன்னம்பிக்கை ஏற்படுகின்ற ஒரு நாள். சித்திரை நட்சத்திரக்காரர்களுக்கு புரிதெல்லாம் உண்டாகும். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த துலாம் ராசி நேயர்களே, கடன் சார்ந்த பிரச்சனைகள்லாம் இன்னைக்கு ஓரளவுக்கு குறைகின்ற ஒரு தருணம். தாய்மாமன் வழியில அனுகூலம் ஏற்படும். தூரத்து உறவினர் வருகையால் மகிழ்ச்சியான தருணம் ஏற்படும். வழக்குகளில் நல்ல தீர்ப்பு கிடைக்கும். கால்நடை துறையில் நல்ல மேன்மை ஏற்படுகின்ற ஒரு நாள். மறைமுக எதிர்ப்புகளை தெரிந்து கொள்ளக்கூடிய ஒரு வாய்ப்பு இன்னைக்கு இருக்கும். யார் அப்படின்றத அனுபவமிக்கவர்கள் ஆலோசனை உங்களுடைய சில விஷயத்தில் மாற்றத்தை ஏற்படுத்தும். இன்றைய நாள் மனக்கவலைகள்லாம் மறையும். அதிர்ஷ்ட இசை தென்மேற்கு திசை. அதிர்ஷ்ட எண் ஒன்றாம் எண். அதிர்ஷ்ட நிறம் கோல்டன் நிறத்தை பயன்படுத்துங்க. சித்திரை நட்சத்திரக்காரர்களுக்கு இன்னல்கள்லாம் குறையும்.
சுவாதி நட்சத்திரக்காரர்களுக்கு மேன்மை ஏற்படும். விசாகம் நட்சத்திரம் மாற்றங்கள் பிறக்கின்ற ஒரு நாள். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த விருச்சிக ராசி நேயர்களே, அக்கம் பக்கம் வீட்டாரின் ஆதரவெல்லாம் சிறப்பாக இன்னைக்கு இருக்கும். சேமிப்பு தொடர்பான சிந்தனைகள்லாம் அதிகரிக்கின்ற ஒரு நாள். கலைத்துறையில் இருப்பவர்களுக்கெல்லாம் இன்னைக்கு ஈடுபாட்டோடு செய்கின்ற ஒரு தன்மை. புதிய ஒப்பந்தம் செய்கிறீங்கன்னா அது இன்னைக்கு சாதகமாக உங்களுக்கு அமைகின்ற ஒரு நாள். சூழலுக்கு ஏற்ப செயல்படுங்கள், அப்போ காரியத்தை சாதிக்கலாம். வேலை மாற்ற சிந்தனைகள் ஏற்படும். அதே மாதிரி புதிய விஷயத்துல ஆர்வம் ஏற்படுகின்ற ஒரு நாள் இன்றைய நாள். நன்மை நிறைந்த நாளாகவும் அமையும். அதிர்ஷ்ட திசை மேற்கு திசை, அதிர்ஷ்ட எண் எட்டாம் எண், அதிர்ஷ்ட நிறம் வெள்ளை நிறத்தை பயன்படுத்துங்க. விசாகம் நட்சத்திரக்காரர்களுக்கு நீங்க வேலை செய்யும் இடத்தில் உங்களுடைய உயர் அதிகாரிகள்லாம் உங்களுக்கு ஆதரவாக இருப்பார்கள். அனுஷ நட்சத்திரக்காரர்களுக்கு ஒப்பந்தங்கள்லாம் சாதகமாக அமையும். கேட்டை நட்சத்திரக்காரர்களுக்கு ஆர்வம் அதிகரிக்கும். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த தனுசு ராசி நேயர்களே, தனுசு ராசி நேயர்களுக்கு இன்றைய தினம் வீடு பராமரிப்பு செலவுகள்லாம் அதிகரிக்கின்ற ஒரு நாள். நண்பர்கள் வழியில ஒரு சந்தோஷமான சூழல் ஏற்படும். தடைப்பட்ட சில வேலையெல்லாம் செய்து முடிச்சிருவீங்க இன்னைக்கு. தாய் வழியில மட்டும் அனுசரித்து செல்லுங்கள். இதுவரைக்கும் நின்று போன, இப்போ ஒரு தொழில் பண்றீங்க, நிறைய சரக்குலாம் வாங்கிட்டு வந்து வச்சிருக்கீங்க, அது விற்காம இருந்ததெல்லாம் இன்னைக்கு அது விற்கக்கூடிய ஒரு தருணம் இன்னைக்கு ஏற்படும். சொத்து சம்பந்தமான வழக்குல எதிர்பார்த்து நல்ல முடிவுகள்லாம் கிடைக்கும். அதே போல சிந்தனையில ரொம்ப கவனமா இருங்க. எந்த ஒரு விஷயத்திலும் ஆர்வத்தோடு செய்யுங்க, சிறப்பாக இருக்கும். அதிர்ஷ்ட திசை தெற்கு திசை, அதிர்ஷ்ட எண் ஏழாம் எண், அதிர்ஷ்ட நிறம் கோல்டன் நிறத்தை பயன்படுத்தும். மூலம் நட்சத்திரக்காரர்களுக்கு செலவுகள்லாம் ஏற்படுகின்ற ஒரு நாள். பூராடம் நட்சத்திரக்காரர்கள் அனுசரித்து செல்லுங்கள். உத்ராடம் நட்சத்திரக்காரர்களுக்கு கவனம் தேவை. இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த மகர ராசி நேயர்களே, மகர ராசி நேயர்களுக்கு இன்றைய தினம் தன வரவு சிறப்பாக இருக்கும். வெற்றி நிறைந்த நாளாக இருக்கும். போட்டியில ஜெயிக்கக்கூடிய ஒரு தன்மையும் இருக்கும். அதே மாதிரி இந்த எலக்ட்ரானிக் பொருட்கள்ல சில சில பழுதுகள் ஏற்பட்டு விலகும். அது செய்யக்கூடிய தன்மை இன்னைக்கு ஏற்படும். அதே மாதிரி சகோதர வ வகையில உங்களுக்கு நன்மை ஏற்படுகின்ற ஒரு நாள். உங்கள் மீதான விமர்சன பேச்சுக்கள் தோன்றி விலகும். மறைமுகமாக இருந்து வந்த எதிர்ப்புகளெல்லாம் இன்னைக்கு விலகக்கூடிய ஒரு தன்மை. அதை பற்றி புரிந்து கொள்ளக்கூடிய ஒரு வாய்ப்பும் உங்களுக்கு ஏற்படும். தள்ளி போன சில ஒப்பந்தங்கள்லாம் சாதகமாகும்.
உத்தியோகத்துல திருப்தி ஏற்படும். சொத்து பிரச்சனைகளுக்கெல்லாம் முடிவு கிடைக்கும். இன்றைய நாள் போட்டி நிறைந்த நாளாகவும் இருக்கும். அதிர்ஷ்ட இசை கிழக்கு திசை, அதிர்ஷ்ட எண் ஆறாம் எண், அதிர்ஷ்ட நிறம் நீல நிறத்தை பயன்படுத்துங்க. உத்திராடம் நட்சத்திரக்காரர்களுக்கு நன்மைகள் நிறைந்த ஒரு நாள். திருவோணம் நட்சத்திரக்காரர்களுக்கு ஒப்பந்தங்கள்லாம் சாதகமாக முடியும். அவிட்டம் நட்சத்திரக்காரர்களுக்கு எந்த ஒரு விஷயத்தில் முடிவே கிடைக்கலன்னு நினைச்சிருந்தீங்களோ அதுக்கெல்லாம் முடிவு கிடைக்கின்ற ஒரு நாளாக அமையும். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த கும்பராசி நேயர்களே, பூர்வீக சொத்துக்களால் லாபம் ஏற்படுகின்ற ஒரு நாள். பொருளாதார விஷயத்துல மேன்மை ஏற்படும். அதே மாதிரி பார்வை தொடர்பான பிரச்சனை இருந்ததெல்லாம் என்ற அளவுக்கு குறைகின்ற ஒரு நாளாக இன்னைக்கு இருக்கும். உங்கள் பேச்சில் ஒரு கனிவு இருக்கட்டும். அந்த கனிவால் உங்களுடைய உங்களுக்கு சில நன்மைகள் ஏற்படுகின்ற நாளாக இருக்கும். அதே போல மற்றவர்களுடைய சூழ்நிலையை அறிந்து செயல்படுங்க, சிறப்பாக இருக்கும். அதே மாதிரி இந்த அரிசி வியாபாரம், தானிய வியாபாரம் இதெல்லாம் பண்றவங்களுக்கெல்லாம் இன்றைய தினம் ஓரளவுக்கு நல்ல ஒரு முன்னேற்றத்தை தரக்கூடிய நாளாக இருக்கும். மாணவர்களுக்கு கல்வியில் ஆர்வம் ஏற்படும். இன்றைய நாள் அமைதியோடு எதையும் செய்யுங்கள், இன்னும் சிறப்பாக இருக்கும். அதிர்ஷ்ட இசை வடக்கு திசை, அதிர்ஷ்ட எண் நான்காம் எண், அதிர்ஷ்ட நிறம் வெளிநீல நிறத்தை பயன்படுத்துங்க. அவிட்டம் நட்சத்திரக்காரர்களுக்கு மேன்மை ஏற்படுகின்ற ஒரு நாள். சதயம் நட்சத்திரக்காரர்களுக்கு நன்மை உண்டாகும். புரட்டாதி நட்சத்திரக்காரர்கள் ஆர்வத்தோடு எதையும் செய்கின்ற ஒரு தன்மை. இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த மீனராசி நேயர்களே, இன்றைய நாள் உயர்வு நிறைந்த நாளாக இருந்தாலும் பெற்றோர்கள் வழியில கொஞ்சம் அனுசரித்து செல்லுங்க. விதண்டாவாத பேச்சுக்களை தவிர்த்துருங்க. கல்வியில ஏற்ற இறக்கமான சூழல் ஏற்படும். நண்பர்களிடத்தில் எதிர்பார்த்த சில உதவிகரம் தாமதமாக கிடைக்கும். புதிய முயற்சியில சிந்தித்து செயல்படுங்க. அக்கம் பக்கம் இருப்பவர்கள் விட்டு கொடுத்து செல்லுங்கள். உயர் அதிகாரிகளிடத்தில் விவேகத்தோடு செயல்படுங்க. இன்றைய நாள் மிக சிறப்பாக இருக்கும். அதிர்ஷ்ட இசை வடகிழக்கு திசை, அதிர்ஷ்ட எண் ஆறாம் எண், அதிர்ஷ்ட நிறம் பொன்னிறத்தை இன்னைக்கு பயன்படுத்துங்க. புரட்டாதி நட்சத்திரக்காரர்கள் இன்னைக்கு அனுசரித்து செல்லுங்கள். உத்திரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு இன்னைக்கு ஏற்றம் இறக்கமான ஒரு நாள். ரேவதி நட்சத்திரக்காரர்கள் இன்னைக்கு விவேகத்தோடு செயல்பட்டால் மிக சிறப்பாக இருக்கும். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள்.
ஸ்ரீ குபேரன் டிவியை பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐகானை கிளிக் செய்யுங்கள்.